நம்ம பசங்க நூடுல்ஸு, பீஸா இது மாதிரி ஜங்க் ஃபுட் சாப்பிட்ற அளவுக்கு இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிடவே மாட்டாங்கங்க. பசங்களை சாப்பிடுங்கன்னு சொல்லி நான் வச்சுருந்தேன். அதை கரெக்டாக சாமி கபோர்டில் எடுத்து வச்சுருந்தானுங்க, கருத்து போயிடுச்சுங்க. அதே மாதிரி என் பசங்களை பழைய சோறையுமே வந்து சாப்பிட வைக்க முடியாது. முட்டை இருந்தால் மட்டும்தாங்க வந்து நல்லா சாப்பிடுவானுங்க. அதுவும் வந்து பொரித்து நல்லா கொடுக்கணும். அப்படி இருந்தால் தாங்க வந்து நல்லா சாப்பிடுவானுங்க. அதனாலே நான் என்ன பண்ணுவேன், ஆக்சுவலி சாப்பிடுவானுங்க, ஆனால் எவ்வளோ ஏமாற்ற முடியுமோ அவ்வளோவுக்கு ஏமாற்றுவானுங்க. அதனாலேயே இவனுங்க என்னை ஏமாத்துற மாதிரி நானும் அவனுங்களை சாப்பிட வைக்கிறதுக்காக சில நேரங்கள் சில ட்ரிக்ஸ் பண்ணி சாப்பிட வச்சுருவாங்க பழைய சோறை. ஆமாங்க, பழையதாக கொடுத்தா தான் சாப்பிட மாட்டானுங்க. பட் ஆனால் அதையே நான் வந்து பொங்கலாக கன்வெர்ட் பண்ணி கொடுப்பேன். வீட்டில் வந்து இருந்த ஃப்ரிட்ஜை நம்ம கடையில் பால் வியாபாரத்துக்காக வச்சதுனால ஃப்ரிட்ஜு நான் இல்லாமலே பழகிட்டேங்க. அதனால் நான் வந்து எப்போவுமே தண்ணி ஊற்றி நைட்டே வந்து உப்பு போட்டு வச்சுருவேன். நல்லா உப்பு போட்டு வைக்கிறதுனால கொஞ்சம் நல்லா பிசு பிசுன்னு போகாமல் இருக்குங்க. சாதம் அப்படியே தனித்தனியாக உதிரி உதிரியாகவே இருக்கும். அந்த சாதத்தை கொடுத்தாலே சாப்பிட மாட்டானுங்க. ஆனால் நான் எவ்வளவோ சொல்லுவேன், ஆன்டிபயோட்டிக்டா நல்லா சாப்பிட்டா உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்னு. ஆனால் கேட்கவே மாட்டானுங்க. பட் ஆனால் அவனுங்க ஏமாற்றும் போது நாமளும் ஏமாற்றலாம் இல்லைங்களா? அதனால நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பருப்பு வேக வச்சு அதை வந்து பொங்கலாக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவேங்க. பாசி பருப்பு தான் வேக போட்டு வச்சுருக்கேன். மறந்து போய் மஞ்சள் தூள் போட்டுட்டேன். பட் பரவாயில்ல, நல்லா தாங்க இருக்கும். நல்லா வெந்து வந்துருச்சு. அதை வந்து நான் கொஞ்சம் கூட்டுக்கு தனியாக கீரை கூட்டு வைக்க போகிறேன். கீரை கூட்டுக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு பாதி பாதி அளவு வந்து பொங்கல் பொங்கலுக்கு வந்து நான் யூஸ் பண்ணிப்பேங்க. பழைய இதில் பொங்கல் வச்சா அந்த பழையதோட வாடை அடிக்காதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகம் வரலாம். கண்டிப்பாக வந்து வராதுங்க. நல்லா புழிஞ்சி எடுத்துட்டு அந்த தண்ணியை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு வாட்டி அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டு பருப்போடு சேர்த்து அந்த பழைய சாதத்தையும் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா நல்லா குழஞ்சி வர்றதுக்காக மேற்கொண்டு தண்ணியும் ஊற்றி எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் நார்மல் குக்கரில் நீங்கள் வச்சு ஒரு விசில் எடுத்தாலும் சரிங்க, சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி எலக்ட்ரிக் குக்கரில் தான் பண்ணுறேன். அடிஷ்னலாக வந்து கொஞ்சம் மேலே தண்ணி ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா குழஞ்சி வந்து வந்துருங்க. பொங்கல் மட்டும் கிடையாதுங்க, சமயத்தில் மாவு கம்மியாக இருந்ததுன்னா இந்த பழையது ஒரு கை அள்ளி போட்டு அப்படியே நான் தோசை ஊற்றி கொடுப்பேன். அரைக்கலாம் கூடாதுங்க, அரைச்சா வந்து தோசை வராது. அந்த பழைய சாதத்தை வந்து அப்படியே நம்ம மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணி, ரொம்ப போடக்கூடாது, அப்புறம் சோறு சாதமாக தான் இருக்கும் தோசை. சும்மா லைட்டாக ஒரு ஒரு ரெண்டு பிடி அளவு மீந்திருக்கு, யாரும் சாப்பிடல, மாவு கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மாவில் கலந்து தோசையை ஊற்றி கொடுக்கலாம். அதில் இருக்கிற வந்து சாதமும் நல்லா வெந்து போயிடும், மாவோட மாவாக தான் மெர்ஜ் ஆகிருக்கும், சோறு வந்து தெரியவே தெரியாதுங்க. நீங்கள் அரைச்சி போட்டுட்டிங்கன்னா தோசை வந்து வராது.
ஒரு பக்கம் அது பொங்கல் நல்லா குழஞ்சி வெந்துட்டுருக்குங்க. பொங்கலுக்கு தேவையான தாளிப்பு வந்து நல்லா நெய் ஊற்றி நல்லா நம்ம தாளிப்பு போட்டு நல்லா மத்து போட்டு நீங்கள் கடைஞ்சாலும் சரி, நல்லா வேக விட்டு கரண்டியால் நல்லா கடைஞ்சி விட்டாலும் சரிங்க, சூப்பரான பொங்கல் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்து தாளிப்பு போ ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. நான் வந்து பழைய இதில் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி என் பசங்களுக்கு தெரியவே தெரியாது. இதை தான் நான் வந்து லஞ்சுக்கு வந்து பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்ப போகிறேன். கெட்டெல்லாம் போகாதுங்க. ஏன்னா பழைய சோத்தில் பண்ணியிருக்கீங்களே கெட்டெல்லாம் போகாது, கெட்டு போயிடுமோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். கெட்டே போகாது. ஏன்னா திரும்பவும் நம்ம வந்து நல்லா பருப்போடு சேர்ந்து நல்லா வேக வச்சிடுறோம். ப்ராப்பராக தாளிப்பு எல்லாம் போடுறதுனால சூப்பராக இருக்கும். நெய் வாசனையோட கம கமன்னு இருக்குங்க. யாராலையுமே வந்து இது பழைய சாதத்தில் க செஞ்சதுன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அந்தளவு டேஸ்டியாக இருக்குங்க. நான் இன்றைக்கி மறந்து போய் மஞ்சள் தூள் வேக போட்டதுனால கொஞ்சம் மஞ்சளாக தெரியுதுங்க. அதர்வைஸ் வந்து பொங்கல் கலரில் தான் இருக்கும். அடுத்து வந்து இந்த வாழைப்பழம் வந்து சாப்பிடாம வச்சானுங்க இல்லைங்களா, இது வந்து சாப்பிட்ற அளவுக்கு இல்லைங்க, ரொம்ப குழஞ்சி போச்சு, நல்லா பழுத்துருச்சு. அதனால் இந்த பழத்தை வந்து நான் வந்து வாழைப்பழ தோசையாக வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறேன். இதெல்லாம் வந்து எதுவுமே நான் வீடியோவுக்காக செய்யறது இல்லைங்க. வீட்டில் நான் வந்து என் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது தான் நான் வந்து உங்களுக்கு வந்து இதை வீடியோவாக நான் போடுறேன். கண்டிப்பாக வந்து இதில் வந்து ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றுனா தான், ரெண்டோ இல்லை ஒன்றோ ஒரு முட்டையாவது அட்லீஸ்ட் நீங்கள் இந்த மாவில் உடச்சி ஊற்றுனீங்கன்னா மாவு சூப்பராக வரும். வெஜிடேரியனாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மா நீங்கள் முட்டை உடச்சி ஊற்றாமலே வந்து உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த நல்லா கனிஞ்சு போன வாழைப்பழத்தை நல்லா உரித்து மாவில் போட்டு, அது கூட கொஞ்சம் மாவு பத்தலை அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் கோதுமை மாவும் போட்டுக்கிறேங்க. கோதுமை மாவு இல்லாதவங்க மைதா மாவும் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஒரு முட்டை, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, ஓகேங்களா. வெல்லம் இருந்ததுன்னா ஆப்ஷனுங்க, அப்படியே பேன் கேக் மாதிரியே இருக்கும், வெல்லமும் போட்டுக்கலாம். ஆனால் நான் என் பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்வீட்டாக பண்ணி கொடுக்கல, நார்மல் தோசையாக தான் நான் வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறேன். போட்டுட்டு நல்லா இதை வாழைப்பழத்தை ஃபஸ்ட்டு கையால் மசிச்சு விடணுங்க. நல்லா மசிச்சு விட்டு நல்லா கையாலேயே கரைக்கணும். வாழைப்பழத்தை எந்தளவு கூழாக்க முடியுமோ அந்தளவு கையாலேயே வந்து கூழாக்கி விட்டுக்கோங்க. நல்லா கூழாக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வாழைப்பழம் வந்து திப்பி திப்பியாக தெரியாமல் இருக்கும், மாவோட மாவாக வந்து கரைஞ்சிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு அடி வேணாலும் அடித்து நீங்கள் அதுக்கப்புறம் வந்து மாவில் போட்டு கலக்கலாங்க. எல்லாத்தையும் கலந்து மாவாக ரெடி பண்ணி நீங்கள் தோசை ஊற்றுறீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நீங்கள் வெல்லம்லாம் போட்டு பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் திரும்பவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இது நான் வீடியோவுக்காக பண்ணலை, வீட்டில் யூஸ்வலாக இது வந்து நான் பண்ணுறது தான். அதனால் நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்கள் வீட்டு பசங்களும் சூப்பராக சாப்பிடுவாங்க. பழையது சாப்பிடல அப்படின்னா அந்த சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி பொங்கலாவோ இல்லை ரெண்டு கைப்பிடி தான் மீறுது அப்படின்னா அதை ஒரு பணியாரமாவோ இல்லை ஒரு தோசையாவோ நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி அழகாக கொடுத்துடலாம். கண்டிப்பாக பழைய சோத்தை அரைச்சிட்டிங்கன்னா வராதுங்க. இப்போது மாவு ரெடி ஆகிடுச்சிங்க. இதை நம்ம வந்து தோசையாக ஊற்ற வேண்டியதுதாங்க. இப்போது கல் நல்லா சூடை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தோசை ஊற்றலாம், சூப்பராக வந்துடும். இது கூட வந்து பூண்டு சட்னி நல்லாயிருக்கும், இட்லி பொடி நல்லாயிருக்கும், இல்லை நீங்கள் கார சட்னி வச்சுக்கிட்டாலும் நல்லாயிருக்குங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் பழைய மாவு, நேற்று நைட்டு மீந்து போன மாவு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் புளிப்பு இருக்கும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் காரமாக ச நீங்கள் சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதர்வைஸ் உங்களுக்கு தேங்காய் சட்னியெல்லாம் பிடிக்குதுன்னா உங்களுக்கு எது ஃப்ளேவரோ நீங்கள் வந்து சாப்பிட்லாங்க. வாழைப்பழம் மட்டும் இல்லைங்க, இதில் வந்து நம்ம வந்து ஆப்பிள், அப்புறம் வந்து பப்பாளி பழம் பசங்க சாப்பிட மாட்டேன்றாங்க. எந்த சாஃப்டான ஃப்ரூட்ஸ் நீங்கள் என்னென்ன மிக்ஸ் பண்ண முடியுமோ நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். என் பசங்க இதை அம்மா வாழைப்பழ தோசை சுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பானுங்கங்க. இதை வந்து நான் பணியாரமாகவுமே கன்வெர்ட் பண்ணி கொடுப்பேன். ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் பசங்க கண்டிப்பாக வந்து திருப்பி திருப்பி கேட்பாங்க. அந்தளவு டேஸ்டியாகவும் அந்த ஃப்ளேவரோட பனானா ஃப்ளேவரோடையும் அட்டகாசமாக இருக்குங்க. வாழைப்பழம் மட்டும்தாங்க நம்ம வந்து கையால் மசிச்சு விடலாம். நீங்கள் அதர்வைஸ் ஒரு பப்பாளி பழமோ இல்லை ஒரு ஆப்பிளோ இல்லை ஒரு பலாப்பழமோ நீங்கள் எந்த பழம் போட்டாலும் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அதுக்கப்புறம் மாவில் மிக்ஸ் பண்ணி ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. பொங்கலில் வந்து என் பசங்களுக்கு லன்ச் பாக்ஸில் வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டு தோசையை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொடுத்துட்டேங்க. இப்படி தான் நானும் வந்து என் பசங்க என்ன ஏமாத்துனாங்கன்னா நானும் அவங்கள ஏமாற்றி சாப்பிட வைப்பேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. Thank you.